கோணாகிரியிலேருந்து இம்போர்ட் நட்ஸ் வந்திருக்கு, ஆர்சிஎன் rawcashew nuts. அது வந்து தூத்துக்குடி போர்ட்லேருந்து லோடாகி நமக்கு வந்து நம்ம களத்தில் கொட்டி ஆவரேஜ் பண்ணி நம்ம கம்பெனிக்கு எடுத்துன்னு போகிறோம். அது எப்படி ஆவரேஜ் பண்ணுறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். தூத்துக்குடியிலேருந்து வந்து கொட்டை இறக்கிட்டு இருக்காங்க.
காப்பாத்திக்க பாருங்க. சொல்லுக்கா
அதுக்கு வாங்கிதானா படுத்துறோம்
சொல்லுக்கா
படுத்துறோம்.
சொல்லுக்கா.
இங்கே கொட்டுவாங்க.
மூட்டை வந்து
பார்க்கல கத்தி கொடுக்க.
ஏன் பாலாஜி காசு வாங்க கத்தி சொல்றது?
புரியுமா? ஆ ஆ அவர் தான் பன்னெண்டு மணி ஆச்சு பன்னெண்டு மணி ஆச்சுன்னு தான் ஓடுறாரா?
அது எனக்கு கா எனக்கு எனக்கு நான் பண்ணாத கேட்டிருப்பான்.
நம்ம எதனால் இதை ஆவரேஜ் பண்ணுறோம் அப்படின்னா, பேக்கு பேக்கு வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும் குவாலிட்டி, அதனால் இதை ஈவனாக இருக்கணும் குவாலிட்டி. அதனால் நம்ம இதை பண்ணுறோம். எயிட்டி எயிட்டி கேஜியாக பேக் பண்ணி இதை இது மாதிரி வந்து நம்ம கம்பெனிக்கு லோட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவோம். லோட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க. வண்டியில் போயிட்டு அங்கே இறக்கிடுவோம். பாருங்க. ம்.